தாமரை மொட்டுக்களாலும் Tellipalai யில் இருக்கிற எங்களுடைய துர்காதேவி ஆலயத்தில் தான் நிற்கிறோம். 2025ஆம் ஆண்டு மகோத்சவத்தின் 5ஆம் நாள் எங்களுடைய துர்காதேவி வரப்போகிறது தங்க ரதம். 10 நிமிடங்களுக்கு துர்காதேவி மெது மெதுவாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிற காட்சி. இந்த சிறு குழந்தையை பாருங்க. உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜு. நாங்கள் நிற்கிற இடம் யாழ் மாவட்டத்தின் வரலாற்று சிறப்புமிக்க Tellipalai யில் இருக்கிற எங்களுடைய துர்காதேவி ஆலயத்தில் தான் நிற்கிறோம். இன்றைய தினம் 2025ஆம் ஆண்டு மகோத்சவத்தின் 5ஆம் நாள். இந்த 5ஆம் நாள் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்க போது இவ்வளோ நாளும் நடந்த திருவிழாவை விட இன்றைய நாள் எங்களுடைய துர்காதேவி வரப்போகிறது தங்க ரதம் என்று தான் சொல்லுவோம். ஒரு சிறிய தேரண்டே சொல்லலாம். இந்த தங்க ரதத்தில் துர்காதேவி வர அந்த ஒரு கண்கொள்ளா காட்சியை உங்களுக்கு ஒரு காணொலியாக தரப்போகிறோம். அதோட இன்றைய தினம் நடக்கிற சுவாரஸ்யமான நிறைய விடயங்களை இந்த காணொலி ஊடாக நாங்கள் பார்க்கலாம். வாங்க காணொலிகளை போகலாம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது எங்களுடைய துர்காதேவி வரப்போகிற ரதம் இதுதான். இந்த ரதத்தை பற்றி முதல் பார்ப்போம். இந்த ரதத்தில் இருக்கிற விடயங்களை நான் உங்களுக்கு சுற்றி காட்டுறேன் பாருங்கள். இந்த இடங்களை பாருங்கள். ரதத்துக்கு முன்னுக்கு இரண்டு குதிரைகள், இரண்டு குதிரைகளுமே ஒரு அழகான ஒரு அளவான சிறிய குதிரைகள். இந்த குதிரையில் இருக்கிற வேலைப்பாடுகளை பாருங்க. உண்மையாகவே இங்கேயும் ஒரு வித்தியாசமான முறையில் நல்ல நேர்த்தியான முறையில் தான் இந்த வேலைப்பாடுகள் எல்லாம் இருக்கிறது எங்களால் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. பாருங்க, உங்களை காட்டுறேன் அழகா. அதே மாதிரி இரண்டு சைடுமே இரண்டு குதிரைகள். அந்த குதிரைகளை பாருங்க, இந்த பாய்ந்து ஓடுவது போன்ற ஒரு தோட்டத்தில் இருக்கிற மாதிரி தான் இந்த குதிரைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. அதோட தங்க ரதம், தங்க முலாம் பூசப்பட்ட இந்த ரதம், அதான் தங்க ரதம்னு சொல்லுவாங்க பாருங்க. அதோட வேலைப்பாடுகள் உண்மையாகவே சில சில விடயங்கள் என்ன மன்னித்துக் கொள்ளுங்க. இதில் இருக்கிற வேலைப்பாடுகளை காட்டுறேன், அதோட பேர்கள் எனக்கு தெரியாது. பாருங்க, உருவங்கள், ஒரு பாதுகாவலர் உருவம் அப்படி சொல்லலாம். பாருங்க, அந்த உருவமும் அழகாக நேர்த்தியாக இருக்கு. சிற்களை பாருங்க, உங்களை ரதத்தை சுற்றி காட்டுறேன். நான்கு புறங்களும் ஒரே அளவான ஒரே நேர்த்தியான அழகான வேலைப்பாடுகள். அதோட பாருங்க, சிற்களை திருப்பதற்கான ஸ்டேரிங் கூட வச்சிருக்கிறாங்க. நான் உங்களை சுற்றி முதல் காட்டுறேன் ரதத்தை. நான் இப்போ உங்களுக்கு ரதம் நான்கு புறமும் காட்டினது ஒரு கீழ்ப்புறம். இந்த ரதம் என்ன மாதிரியான அமைப்பில் இருக்கின்ற விடயத்தை பாருங்க. இந்த அமைப்பு வேலைப்பாடை பாருங்க, இதுவும் நல்ல அழகா இருக்கிறது. அதோட இது எங்களுடைய அன்ன பச்சி பாருங்க, மேலே காட்டுறேன். இதெல்லாமே அன்னப்பச்சி உருவம்.
உள்புற வேலைப்பாடுகள் வர்ணங்களை பாருங்க என்ன மாதிரி இருக்குண்டு. அதோட மேலேயும் பாருங்க, மேலேயும் இதே உருவம் நான்கு புறங்களும் இருக்குது. நீங்கள் இப்போ பார்க்கிறது எங்களுடைய தங்க ரதத்தின் மேல் கலசம் இருக்கிற அந்த இடம் பாருங்க. அதுலேயும் இருக்கிற வேலைப்பாடுகளை பாருங்க. உண்மையாகவே அந்த வேலைப்பாடுன்ற நேர்த்தியை பாருங்க. அப்படியே அவ்வளவு அவ்வளவு நேர்த்தியாகவும் அழகாகவும் இருக்கின்றது. அதோட மேலேயும் பாருங்க உருவங்கள், அதாவது நான்கு புறமும் இந்த சிங்க உருவல் கொண்ட வடிவமும் மற்றது எங்களுடைய துர்காதேவியினுடைய உருவம் என்று தான் சொல்லுவேன். இது பாருங்க, துர்காதேவியுடைய உருவமும் அமைக்கப்பட்டிருக்கின்றது. அதோட நான் எல்லா புறம் மற்ற அதுக்குள்ள கொஞ்சம் அந்த பறக்கிற உருவம் மாதிரி நான் முதல் காட்டின அந்த உருவம். சரியாக நேரம் 5:50 ஆகின்றது. எங்களுடைய துர்காதேவி உள்புறம் உலா வந்த பிறகு வெளியில் எங்களுடைய தங்க ரதத்தில் ஏற போகிற அந்த காட்சியை தான் நீங்கள் இப்போ பார்க்க போறீங்க. பக்தர்கள் எல்லாருமே மெது மெதுவாக வெளியில வர அந்த காட்சியை பார்க்குறீங்க. தற்பொழுது துர்காதேவியை ரதத்துக்கு அருகாமை கொண்டு வந்துட்டாங்க பாருங்க.
ரதமானது இழுப்பதற்கான கயிறுகள், அதாவது வடம் பரிமாறப்படுகின்ற காட்சிகளை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. பாருங்கள், இன்னும் சிறிது நேரத்தில் ரதமானது இழுக்கப்படும். அதோட சரியாக நேரம் 6:20 ஆகின்றது. இந்த நேரங்களில் ரதம் இழுக்கப்படுகின்ற காட்சியை நீங்கள் பார்க்கலாம். இன்றைய தினம் எங்களுடைய துர்காதேவினுடைய அலங்காரங்கள், இந்த சாத்துப்படி வேலைகள் உண்மையாக மிகச் சிறப்பாக இருக்கின்றது. நான் அதை பற்றி உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன். இப்போ எங்களுடைய கிழக்கு புற வாசல்லேருந்து மெது மெதுவாக மேற்கு புற வாசலில் எங்களுடைய ரதம் அசைகிற அந்த காட்சியை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க.
சரணம் சரணம் அம்மா தாயே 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 Telinagar Durga தாயே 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 அம்மனே தாயே அம்மனே தாயே அம்மே தாயே.
துர்க்கா தேவியினுடைய அலங்காரம் பாருங்க. வெளிப்புறம் முழுவதுமாக எங்களுடைய தாமரை மொட்டுக்களாலும் தாமரை பூக்களாலுமே அலங்கரிக்கப்பட்டிருக்கிற அந்த காட்சிகளை நீங்கள் பார்க்கலாம். உண்மையாக ஒரு அழகான ஒரு காட்சி என்று தான் சொல்லணும். துர்க்கா தேவியினுடைய அந்த அழகை பாருங்க.
சரணம் அம்மா துர்கா தாயே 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 பட்டாரு
இந்த தங்க ரதத்தில் ஏறி வரைக்கும் இந்த மாலை நேரம் இந்த காட்சியானது அவ்வளவு சிறப்பாக இருக்கும் பாருங்க.
அம்மா அம்மா தாயே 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 ஏ துர்கா தாயே தாயே துர்கா தாயே தாயே எல்லாம் தாயே.
பாருங்க, இந்த இடங்கள்ல மெது மெதுவாக எல்லாருமே பின்புறங்களை தேவாரம் பாடிக்கொண்டு வர அந்த காட்சிகளையும் நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். அதோட இந்த இடங்கள்ல பாருங்க, மண்டபப்படிகள் எல்லாம் வைக்கப்பட்டு எல்லாருக்குமே அந்த பிரசாதம் கொடுக்குற அந்த காட்சியை பார்க்கலாம். சரியாக இப்போ எங்களுடைய தங்க ரதமானது கிழக்குப்புற வாசல்லேருந்து மேற்குப்புற வாசலுக்கு அசைந்து கொண்டிருக்கிற அந்த காட்சியை பார்க்குறீங்க. அதோட இந்த நேரங்களில் இந்த மாலை நேரம் அந்த சூரியன் மறைவிட்டு இருக்கிற நேரங்களில் தங்க ரதத்தின் அழகை நீங்கள் பார்க்கலாம் பாருங்க, எப்படி இருக்குன்னு. இந்த இடங்களில் இன்றைய தினம் அதிகளவான பக்தர்கள் இருக்கிற காட்சிகளையும் நீங்கள் பார்க்கலாம் பாருங்க. எல்லாருமே தங்க ரதத்துக்கு முன்புறம் நிற்கிற காட்சியில பாருங்க. முதல் காணொலியில் ஒரு தப்பு ஒன்று குறிப்பேன். அதாவது தெற்குப்புற வாசலை தவறுதலாக எங்களுடைய மேற்குப்புற வாசல்னு சொல்லியிருப்பேன். இப்போ எங்களுடைய தங்க ரதமானது கிழக்குப்புற வாசல்லேருந்து தெற்குப்புற வாசல் கோபுரத்தை வந்தடைகிற அந்த காட்சியை தான் பார்க்குறீங்க. இந்த இடங்கள்லேயும் அதிகளவான பக்தர்களும் மற்றது பாருங்க, எல்லாருமே மண்டபப்படிகள் எல்லாம் வைத்து எங்களுடைய அம்மனை, துர்க்கை அம்மனை வரவேற்கிற அந்த காட்சியை தான் நீங்கள் இப்போ பார்த்து நிற்கிறீங்க. சரியாக பாருங்க, இப்போ தெற்கு புற வாசல்ல வந்து துர்க்கை அம்மன் நிற்கிற காட்சியை நீங்கள் பார்க்கலாம். இந்த தெற்கு புற வாசல்ல வச்சு பாருங்க, தீபங்கள் காட்டப்படுகின்ற காட்சியில பார்க்குறீங்க. உண்மையாகவே துர்க்கை அம்மனுடைய இந்த அலங்காரங்கள்லாம் எனக்கு பார்ப்பதற்கு அவ்வளவு சிறப்பாகவும் நேர்த்தியாகவும் அவ்வளவு அழகாகவும் இருக்கிறது இன்றைய தினம் பாருங்க. வளமையை விட இன்றைய தினம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கின்றார் தங்க ரதத்தில் வரும்போது. சரியாக தெற்கு புற வாசல்லேருந்து பாருங்க, மெது மெதுவாக மேற்கு புற வாசல் கோபுரத்தை நோக்கி அசைகிற அந்த காட்சியை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க.
மாலை நேரம் 2025ஆம் ஆண்டு மகோத்சவம் தங்க ரதம் சிறப்பாக இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. இந்த நேரம் பக்தர்கள் எல்லாருமே பக்தி பூர்வமாக துர்க்கை அம்மனை தரிசிக்கிற காட்சியை தான் பார்க்குறீங்க. பாருங்க, என்ன அருகில காட்டுற துர்க்கை அம்மனை எப்படி அழகா இருக்கிறான்னு பாருங்க. பாருங்க, இன்றைய தினமும் தீச்சட்டி ஏந்திராங்க பக்தர்கள் எல்லாருமே. அந்த காட்சியம் நீங்கள் பார்க்கலாம். சரியாக இது இப்போ மேற்கு புற வாசல், நீங்கள் பார்க்குற வாசலானது மேற்கு புற கோபுர வாசல். பாருங்க, இந்த இடங்கள்லையும் மண்டபப்படிகள் வைக்கப்பட்டிருக்கின்ற காட்சிகளை பார்க்கலாம். ஒவ்வொரு வாசல் கோபுரங்களும் நிறுத்தப்பட்டு தீபாரதனை காட்டப்படுகின்ற காட்சிகள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். தங்க ரதம் மெது மெதுவாக எங்களுடைய வடக்கு புற வாசல் நோக்கி அசைகிற காட்சியை தான் பார்க்குறீங்க. எவ்வளோ பக்தர்கள் கூட்டம் நிற்கிறாங்க பாருங்க இந்திய பொழுதுல.
பாருங்கள், எங்களுடைய இந்த வடக்குப்புற வாசலில் தங்க ரத்தை கொண்டு வந்து நிறுத்தி வச்சுக்கிறாங்க. இந்த இடங்களில் பாருங்கள், எங்களுடைய நாளைய தினம் இடம்பெற போகின்ற மஞ்சம் நிற்கிற அந்த காட்சியை தான் இப்போ பார்க்குங்க. இந்த காட்சியானது ஒரு என்னென்னு சொல்கிறது, நாளை தினம் மஞ்சம் இடம்பெறுவதற்கான ஆயத்த வேலைப்பாடுகள், அந்த பூசைகள் இடம்பெற காட்சியை தான் பார்க்குறீங்க. இவ்வளவு காலம் பாருங்கள், அந்த மஞ்சமானது ஒரு கட்டையில் வச்சு தான் நிறுத்தப்படும். இன்றைய தினம் என்ன செய்வாங்கன்னா, நாளைய தினம் இடம்பெற இந்த மஞ்சள் திருவிழாக்கள் இந்த கட்டையை எடுத்து ஒரு பூசைகள் இடம்பெற அந்த காட்சியை தான் பார்க்குறீங்க. அதோட இந்த இடத்துல பாருங்கள், எங்களுடைய தங்க ரதத்தில் எங்களுடைய துர்காதேவி அமர்ந்திருக்கிற அந்த அழகிய காட்சியை நான் உங்களை காண்பிக்கிறேன். துர்காதேவியை பாருங்க, எங்களுடைய மஞ்சத்தில் ஒவ்வொரு கலசமாக வைக்கப்படுற அந்த காட்சிகளை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. நாளை தினம் இடம்பெற இந்த மஞ்ச திருவிழாவுக்கான ஒரு ஆயத்த வேலைப்பாடுகள் பூசைகள் என்று சொல்லுவோம். அந்த முதல் நாள் அந்த மஞ்சத்துக்கான பூசைகள் இடம்பெற்று இந்த கலசங்கள் வச்சு அந்த கட்டையிலிருந்து இந்த மஞ்சத்தை இறக்குவாங்க. அந்த காட்சி தான் இப்போ நடைபெற்று கொண்டிருக்கின்றன. பாருங்க, அனைத்து கட்டைகளும் இறக்கப்பட்டு பாருங்க, மேற்புறம் கலசங்கள் எல்லாமே வைக்கப்பட்டிருக்கிற அந்த காட்சியை தான் நீங்கள் இப்போ பார்த்தீங்க. பாருங்க, பூசைகள் எல்லாம் இடம்பெற்று அந்த களைப்பு வேலைகள் இடம்பெற்று அந்த கட்டைகள் எல்லாம் வைக்கப்பட்ட அந்த காட்சிகளை தான் நீங்கள் பார்த்தனீங்க.
சரியாக இப்போ எங்களுடைய கிழக்கு புற வாசலை நோக்கி தங்க ரதம் அசைஞ்சு போகிற அந்த காட்சியை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. இந்த இடங்களில் நாளைய மஞ்சள் திருவிழாவுக்கான ஏற்பாடுகள் பூசைகள் எல்லாமே இடம்பெற்ற பிறகு மெது மெதுவாக தங்க ரதம் அதிர்ந்து அசைந்து போகிற அந்த காட்சியை நீங்கள் பார்க்கலாம். சரியாக தங்க ரதம் பாருங்க இழுத்து உலா வந்த பிறகு கிழக்கு புற வாசல்ல வந்து முன் கோபுர ராஜகோபுர வாசல்ல நிற்கிற அந்த காட்சியை தான் பார்க்குறீங்க. பக்தர்கள் எல்லாருமே துர்கா தேவியை அமைவிடத்துக்கு கொண்டு வந்த பிறகு பாருங்க எவ்வளோ பக்தி பூர்வமாக வழிபட்டு கொண்டிருக்கிறாங்கன்ற அந்த காட்சியை நீங்கள் பார்க்கலாம். துர்கா தேவியை பாருங்க நீ இறக்கி உட்புற வாசலில் கொண்டு போகிற அந்த காட்சியை தொடர்ந்து பார்க்கலாம். இறுதியாக துர்கா தேவியை தங்க ரதத்திலேருந்து இறக்கின பிறகு பாருங்க இறுதி பூசையான, அதாவது நிறைய பெற பூசையானது இடம்பெற்று கொண்டிருக்கிற காட்சிகளை தான் பார்க்குறீங்க. துர்கா தேவியை 3 முறை மேளதாளங்களுடன் சுற்றி வருவார்கள். அந்த காட்சியை தான் பார்க்குறீங்க. சரியாக 7:10 துர்கா தேவியை தங்க ரதத்திலிருந்து இறக்கப்பட்ட நேரம் பக்தர்கள் எல்லாருமே பாருங்க வெளிப்புற வாசல்ல நிற்கிறாங்க. அந்த காட்சியை பார்க்கலாம். பாருங்க துர்க்கை அம்மனை உள்ள கொண்டு போகிற அந்த காட்சியை தான் பார்க்குறீங்க.
தொடர்ந்து வசந்த மண்டப பூஜை இடம்பெற்று சரியாக 6 மணிக்கு அம்பாள் திருவ.
இந்த நேரங்களில் பாருங்க இன்றைய தினம் அதிகளவான பக்தர்கள் எங்களுடைய துர்கா தேவியை வழிபடுவதற்காக வந்த காட்சியை பார்க்குறேன் பாருங்க. இந்த சிறு குழந்தைய பாருங்க மணலில் வீடு கட்டி விளையாடி கொண்டிருக்கிறா. அதே மாதிரி இங்கால் புறம் பாருங்க சிறுவர்கள் எல்லாருமே மணலில் வீடுகள் கட்டி விளையாடுற அந்த காட்சியை தான் பார்க்குறீங்க.